அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 19வது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் 19வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நேற்றைய பாடல்ல நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்பி விட சொன்னாங்க இல்லைங்களா? கண்ணன் இன்னும் எழுந்திருக்கல. அதனால இன்னைக்கு கண்ணனையே எழுப்பி பாக்குறாங்க. அப்பொழுதும் கண்ணன் எழுந்திருக்காததுனால நப்பின்னை கிட்ட இதெல்லாம் நியாயமா? உங்களை எழுப்பி விட சொன்னா கண்ணனை எழுப்பி விட மாட்டேங்கிறீங்களே, நீங்க மட்டும் கண்ணன் கூட இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்களுக்கும் நிறைய குறைபாடுகள்லாம் இருக்கு, அதையெல்லாம் கண்ணன்கிட்ட சொல்லணும், அதனால கொஞ்சம் கண்ணனை எழுப்பி விடுங்க என்று இறைஞ்சுவதை போல இந்த பாடலை இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. இந்த இடத்துல கண்ணனை எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, குத்து விளக்கெரிய கண்ணன் உறங்கிட்டு இருக்கிற அறை முழுவதும் விளக்கானது எரியுதான். கோட்டுக்கால் கட்டில் மேல் அவர் படுத்திருக்கின்ற அந்த கட்டிலானது யானையினுடைய தந்தத்தினால் செய்யப்பட்ட கால்களை உடையதாம். அத்தகைய கட்டில் மேல மெத்தென்ற பஞ்ச சயனத்தில் அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கிற பஞ்சின் மேல் உறங்குகின்ற கண்ணன். அதுவும் யாரு கூட உறங்குறாங்க? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்து கொத்தாக தலை நிறைய நிறைய பூசூடி உள்ள நப்பின்னையோடு உறங்குகின்ற கண்ணனே எழுந்திராய், எழுந்து கொஞ்சம் வாய் திறவாய், எங்களுடைய குறைகளை எல்லாம் உங்களிடம் சொல்ல வேண்டும், உங்களிடம் இருந்து பறையை வாங்க வேண்டும், அதற்காக கொஞ்சம் எழுந்து வாய் திறவாய் கண்ணா என்று அழைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இப்போ கண்ணன் இன்னும் எழுந்து வரல, ஆனா அவர் உறங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. இப்ப யாருடைய அனுமதி வேணும் அப்படின்னா நப்பின்னையோடைய அனுமதி வேணும். கண்ணன் எழுவதற்கு நப்பின்னையுடைய அனுமதி வேணும். அதனால அடுத்து நப்பின்னை கிட்ட கேக்குறாங்க. மைத்தடங் கண்ணினாய், மைகள் தீட்டிய அழகிய நீண்ட கண்களை உடைய நப்பின்னையே, நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். நீயும் கண்ணனும் உறங்குறீங்களே, எவ்வளவு நேரம் கண்ணன் உறங்குனாலும் அப்படியே விட்டுருவீங்களா? அவங்களை எழுப்பவே மாட்டீங்களா? எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால், நப்பின்னையே கண்ணனோடையே இருக்கீங்களே, அவர் ஒரு நிமிடம் பிரிவதற்கு உங்களுக்கு மனசு இல்லையா? நீங்க ஒரு நாள் முழுவதும் கண்ணன் கூடயே இருந்து அவருக்கான சேவைகளை எல்லாம் செய்து அவருடைய கால்களெல்லாம் பிடித்து விடுறீங்க. எங்களுக்கும் சில குறைபாடுகள் இருக்கு, அதை கண்ணனை தவிர வேற யாருக்கிட்ட சொல்ல முடியும்? நீங்க கொஞ்சம் கண்ணனை எழுப்பி விட்டீங்கன்னா அவரிடம் எங்கள் குறைபாடுகள் எல்லாம் நாங்கள் சொல்லிவிட்டு எங்களுடைய மார்கழி நோன்பை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்வோம். அவர்கிட்டே இருந்து பறை வாங்க வேண்டும். அதனால கொஞ்சம் கண்ணனை எழுப்பி விடுங்களேன் என்று நப்பின்னையிடம் வேண்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இப்போ நப்பின்னையும் வாயை திறக்கல, கண்ணனை எழுப்புறேன் இல்ல எழுப்பல என்று நப்பின்னையும் வாயை திறக்கல. அதனால ஆண்டாள் நாச்சியார் கொஞ்சம் கோபமா என்ன சொல்றாங்கன்னா, இது நியாயமா? இதுதான் தர்மமா? கண்ணனும் எழுந்திருக்கல, நப்பின்னை நீங்களும் கண்ணனை எழுப்பி விடல. இப்ப நாங்க காலையிலேயே எழுந்து நீராடி எல்லா பெண்களையும் கண்ணன் கிட்டே இருந்து பறை வாங்கி விடலாம், நம்மளுடைய குறைகளை எல்லாம் கண்ணனிடம் கூறிவிடலாம் என்று நம்பிக்கை கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்ப நான் இவங்க கிட்ட எல்லாம் என்ன சொல்லுவேன் கண்ணன் எழுந்து வரலைன்னா? இது நியாயம் அன்று. எங்களுடைய குறைகளை எல்லாம் களையும் கண்ணனை கொஞ்சம் எழுப்பி விடுங்க என்று வேண்டுவதை போல இந்த பாடலை இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நாளை மற்றும் ஓர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.